பிரசன்னாஞ்சநேயம் பெரும் புண்ணியநாமம் ஜெகநாத ரூபம் ஸ்ரீராமதூதம். பிரசன்னாஞ்சநேயம் பெரும் புண்ணியநாமம் ஜெகநாத ரூபம் ஸ்ரீராமதூதம். பரபிரம்மம் பரிபூர்ணம் ஸ்ரீ பாரிஜாதம் நிழல் தங்கிடும் பக்த ஸ்ரீ ஆஞ்சநேயம். மகாவிஸ்வரூபம் தசகண்டநாசம் மகாவீரசூரம் மனோவேகதீரம். மகாவிஸ்வரூபம் தசகண்டநாசம் மகாவீரசூரம் மனோவேகதீரம். கடாட்சணம் கம்பீரம் கருணை விலாசம் கரம் கூப்பிடும் பக்த ஸ்ரீ ஆஞ்சநேயம். மகாமந்திரம் சுந்தரம் ரக்ஷ ரக்ஷம் மகாமாருதம் தர்ம தர்மாத்மனனம். மகாமந்திரம் சுந்தரம் ரக்ஷ ரக்ஷம் மகாமாருதம் தர்ம தர்மாத்மனனம். மகாலக்ஷ்ணரூபம் மகாமானசீகம் மனம் சொல்லிடும் பக்த ஸ்ரீ ஆஞ்சநேயம். அடாதோரின் வாசம் விடாதட்டகாசம் லங்காதேசநாசம் எதிர்கொண்ட வீரம். அடாதோரின் வாசம் விடாதட்டகாசம் லங்காதேச நாசம் எதிர்கொண்ட வீரம். அருள் செய் சுபாவம் உத்தேசம் உபாயம் மிக கொண்டிடும் பக்த ஸ்ரீ ஆஞ்சநேயம்.
நரஹரி உயிரென்று வைராக்கியமாகும் கவி குஞ்சரம் அஞ்சனா அருள் புத்திரம். நரஹரி உயிரென்று வைராக்கியமாகும் கவி குஞ்சரம் அஞ்சனா அருள் புத்திரம். திடம் பக்தி திகழ்கின்ற திவ்ய ஸ்வரூபம் யுகம் வென்றிடும் பக்த ஸ்ரீ ஆஞ்சநேயம். கதாயுதம் கமண்டலம் கரம் காட்டிய கோலம் சைலம் சைதன்யம் சதானந்த பிரவாகம். கதாயுதம் கமண்டலம் கரம் காட்டிய கோலம் சைலம் சைதன்யம் சதானந்த பிரவாகம். பரிவர்த்தனை யோகம் பரோபகாரம் எதும் தந்திடும் பக்த ஸ்ரீ ஆஞ்சநேயம். வியாக்கரண சாஸ்திரம் சதா ராமதோத்திரம் அருள் நேத்திரம் பவித்ரம் வரம் வாயு புத்திரம். வியாக்கரண சாஸ்திரம் சதா ராமதோத்திரம் அருள் நேத்திரம் பவித்ரம் வரம் வாயு புத்திரம். புகழ் ராம சரித்திரம் லயிப்பான் விசித்திரம் தினம் கேட்டிடும் பக்த ஸ்ரீ ஆஞ்சநேயம். சரண் ராம பாதம் சதா கால காலம் உயிர் ராம வேதம் ஸ்வரம் சப்தநாதம். சரண் ராம பாதம் சதா கால காலம் உயிர் ராம வேதம் ஸ்வரம் சப்தநாதம். அநேகம் அடங்கும் அமானுஷ்யம் ஒடுங்கும் நலம் தந்திடும் பக்த ஸ்ரீ ஆஞ்சநேயம்.
வரம் வர பிரசாதி சிரஞ்சீவி யோகி சமய சஞ்சீவி பர்வதமேந்தும் மாருதி. வரம் வர பிரசாதி சிரஞ்சீவி யோகி சமய சஞ்சீவி பர்வதமேந்தும் மாருதி. சமுத்திரம் அது தாண்டி சீதை துயர் தீர்த்த சரித்திர சாம்ராஜ்ய மோட்ச பிரதாபி. பிரசன்னாஞ்சநேயம் பெரும் புண்ணியநாமம் ஜெகநாத ரூபம் ஸ்ரீராமதூதம். பிரசன்னாஞ்சநேயம் பெரும் புண்ணியநாமம்.
ஸ்ரீராம ஜெயம். இன்று ஹனுமத் ஜெயந்தியை முன்னிட்டு நமது தாரகாவன கஷேத்திரம் என்று சொல்லக்கூடிய தாரமங்கலத்திலே எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஸ்ரீ ஜெயமங்க ஆஞ்சநேயனுடைய ஆலயத்திலே சிறப்பான ஒரு முறையிலே மார்கழி மாதம் அமாவாசை நன்னாளிலே இன்று ஹனுமத் ஜெயந்தி விழாவானது வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் அதிகாலை 3 மணி அளவிலே கோவில் நடை திறந்து சுவாமிக்கு பஞ்சாமிர்தம், பால், தயிர், திருமஞ்சனம் ஆகிய சிறப்பு அபிஷேகங்கள்லாம் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து ஆஞ்சநேயருக்கு பிரியமான வெண்ணெய் காப்பு அலங்காரமானது செய்விக்கப்பட்டு வடைமாலை சாற்றப்பட்டு காலை இன்று சிறப்பானதொரு முறையிலே அபிஷேக ஆராதனை பூஜை எல்லாம் சிறப்பாக வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று பக்தர்கள் அனைவரும் தரிசனம் வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தாரகமங்கலத்திலே எழுந்தருளி இருக்கக்கூடிய ஜெயமங்கல ஆஞ்சநேய சுவாமியினுடைய சிறப்பு, இங்கு வந்து பக்தர்கள் என்ன வேண்டுதல் செய்கின்றார்களோ அந்த வேண்டுதலானது உடனே நிறைவேறுகிறது. அதிலே குறிப்பிட்ட வண்ணமாக திருமண பாக்கியம் இல்லாத தம்பதிகள், குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு, திருமணமாகாத இருபாலருக்கும் சனிக்கிழமையிலே வெற்றிலை மாலை சாத்தி அர்ச்சனை செய்து வந்தால் சிறப்பான ஒரு முறையிலே திருமாங்கல்ய பாக்கியம் வெகு விரைவாக நடைபெறுகிறது. குழந்தை பாக்கியமானது வெகு விரைவாக இங்கு கிடைக்கின்றது. அந்த வகையிலே கருணாமூர்த்தியாக நம்முடைய ஜெயமங்கல ஆஞ்சநேய சுவாமி நமக்கெல்லாம் இங்கிருந்து அருள்பாலித்து வருகிறார். இங்கு வந்து வேண்டக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வத்தோடு மென்மேலும் வளர்த்த மனதார எல்லாம் வல்ல ஜெயமங்கல ஆஞ்சநேய சுவாமி பிரார்த்தனை செய்கின்றோம்.